Hi friends, welcome to channel Kalams Dream Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம Telegram channel பார்த்தீங்கன்னா free test batch TNPSC group 1 group 4 பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் என்னென்ன சப்ஜெக்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தமிழுக்கும் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்சில் ஜிகேக்கும் இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா பாலிட்டி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜிகேல ஹிஸ்ட்ரிக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த வகையில் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 12th ஹிஸ்ட்ரியில் இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம். இது பார்த்திங்கன்னா நம்ம யூனிட் 7ல் கவர் ஆகும். நம்ம யூனிட் 7 டிஎன்பிஎஸ்சி யூனிட் 7ல் பார்த்தீங்கன்னா இந்த இது கவர் ஆகும். ஓகே, நம்ம சைட் பை சைடில் யூனிட் 7 தான் கொடுத்துட்ருக்கோம். ஹிஸ்ட்ரி முடிச்சுட்டு யூனிட் 7 தான் கொடுத்துட்ருக்கோம். ஓகே, இந்த லெசன் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்திய விடுதலை போரில் முதல் உலகப் போரின் தாக்கம் அப்படின்ற லெசன் தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம டெஸ்ட் பார்க்க போகிறோம். நம்ம எப்பயும் போல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கொஸ்டின் சொல்லி அதுக்கான ஆன்சர் சொல்லிடுவோம். அதுக்கான ஆன்சரை நீங்கள் எழுதி வச்சுட்டு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியுதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆண்டுக்கு பிறகு பிரம்மஞான சபையின் உலகத் தலைவராக அன்னிபெசன்ட் அம்மையார் பதவி வகித்தார்? எப்படின்னு பாருங்கள். எந்த ஆண்டு பிரம்மஞான சபையின் உலகத் தலைவராக அன்னிபெசன்ட் அம்மையார் பதவி வகித்தார்? ஆன்சர் பாருங்கள். 1907, 1916, 1893, 1900. ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உலகத் தலைவராக அன்னிபெசன்ட் அம்மையார் பிரம்மஞான சபையின் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரம்மஞான சபையின் உலகத் தலைவராக அன்னிபெசன்ட் அம்மையார் பதவி வகித்தார். ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தாலும் இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1907. 1907க்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஓகே, எதனாலும் பார்த்தீங்கன்னா ஹெச்எஸ் ஆல்காட்டோட இறப்புக்கு பின்னாடி எப்படின்னு பாருங்கள். ஹெச்எஸ் ஆல்காட்டோட இறப்புக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா பிரம்மஞான சபையோட உலகத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார் 1907ல். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, அன்னிபெசன்ட் அம்மையார் பார்த்தீங்கன்னா 1893ல் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மஞான சபையோட உறுப்பினராக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்திருப்பார். எப்படி பாருங்கள், 1893ல் பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பினராக இந்தியாவுக்கு வந்திருப்பார். 1907 பார்த்தீங்கன்னா ஒரு தலைவராகவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். பிரம்மஞான சபையின் உறுப்பினராக 893ல் வந்துட்டு 1907ல் பார்த்தீங்கன்னா ஒரு உறுப்பினராகவே பதவி வகித்திருப்பார். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. Second question, how India wrote for freedom என்ற தலைப்பிலான புத்தகத்தை பதிப்பித்தவர் யார்? எப்படி பாருங்கள், how India wrote for freedom அப்படின்ற தலைப்பிலான புத்தகத்தை வெளியிட்டவர், பதிப்பித்தவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆப்ஷன் பாருங்கள். A O Hume, H S Olcott, Annie Besant Ammaiyar, Tilakar என்ற பத்திரிகையின் ஆசிரியர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா அன்னிபெசன்ட் அம்மையார். அன்னிபெசன்ட் அம்மையார் தான் பார்த்தீங்கன்னா how India wrote for freedom என்ற புத்தகத்தின் பதிப்பித்தவர். எந்த வருஷம் பார்த்தாலும் 1915. 1915ல் தான் பார்த்தீங்கன்னா இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா பதிப்பிச்சிருப்பார். எந்த வருஷம்? 1915ல். நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம்.
தேர்ட் கொஸ்டின், அயர்லாந்து தன்னாட்சி இயக்கத்தின் அடிப்படையில், நல்லா கொஸ்டின் கவனிங்க, அயர்லாந்து தன்னாட்சி இயக்கத்தின் அடிப்படையில் இந்தியாவின் தன்னாட்சி இயக்கம் துவங்கப்படும் என அன்னி பெசன்ட் அம்மையார் பார்த்தீங்கன்னா எப்போது அறிவித்தார் அப்படின்றதான் கேள்வி. எப்படின்னா அயர்லாந்தில் இருந்த தன்னாட்சி இயக்கத்தை போலவே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் துவங்கப்படும் அப்படின்னு அன்னி பெசன்ட் அம்மையார் எப்போது அறிவித்தார் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன் பாருங்கள், September 1915, October 1915, November 1915, December 1915. Okay, answer பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1915 செப்டம்பர். செப்டம்பர் 1915 பார்த்தீங்கன்னா இவர் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார்? அயர்லாந்து தன்னாட்சி இயக்கத்தின் போலவே இந்தியாவில் தன்னாட்சி இயக்கம் துவங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஓகே, நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, 1915 செப்டம்பர் மாதம். ஓகே, ஃபோர்த் கொஸ்டின், மதராஸில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? எப்படி பாருங்கள், மதராஸில் தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். தன்னாட்சி இயக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ண பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எங்கேன்னு பாருங்கள், ஃபஸ்ட்டு பெல்காம், அதாவது மும்பையில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மதராஸில் ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இடத்துல ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, மதராசு தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? எப்படின்னா ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், Tilak, A O Hume, H S Olcott, Annie Besant Ammaiyar. Okay, answer பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். அன்னி பெசன்ட் அம்மையார் தான் பார்த்தீங்கன்னா மதராஸில் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கத்தை தொடங்கியிருப்பார். மொத்தம் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கத்தை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒருத்தவர் தான் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார். இவர் பார்த்தீங்கன்னா மதராஸில் பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகே, எந்த வருஷம் எப்போது அப்படின்றதான் ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிங்க. செப்டம்பர் 1916. செப்டம்பர் 1916 பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் பார்த்தீங்கன்னா இவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார் தன்னாட்சி இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அஞ்சாவது கொஸ்டின், எந்த ஆண்டு இந்திய தேசிய காங்கிரஸ் கல்கத்தா மாநாட்டிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்? சாரி, இந்திய தேசிய காங்கிரஸ் கல்கத்தா மாநாட்டுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? அன்னி பெசன்ட் அம்மையார் பார்த்தீங்கன்னா தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். அன்னி பெசன்ட் அம்மையார் பார்த்தீங்கன்னா தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். எந்த வருஷம் அப்படின்றதான் கேள்வி. அன்னி பெசன்ட் அம்மையார் இந்திய தேசிய காங்கிரஸ் கல்கத்தா மாநாட்டிற்கு எந்த ஆண்டு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள், 1915, 1916, 1917, 1918. அன்னி பெசன்ட் அம்மையார் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் கல்கத்தா மாநாட்டுக்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டது எப்போது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1917. 1917 வருஷம் தான் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸோட கல்கத்தா மாநாட்டிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஓகே, இந்திய தேசிய காங்கிரஸ் எப்போது ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1885. 1885 தான் பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய தேசிய காங்கிரஸோட மாநாடு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நடக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கல்கத்தா மாநாட்டிற்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னி பெசன்ட் அம்மையார். எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 1917. அப்போனா 1917 இந்திய தேசிய காங்கிரஸோட மாநாடு எங்கே நடந்திருக்குன்னு கேட்டால் கல்கத்தா. நோட் பண்ணிங்க. ஓகே, ஆறாவது கொஸ்டின், லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பியாக அறியப்படுவர் யார்? எப்படின்னு பாருங்க, லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பியாக அறியப்படுபவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். ஜவஹர்லால் நேரு, அன்னி பெசன்ட் அம்மையார், சரோஜினி நாயுடு, ஜின்னா. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜின்னா. ஜின்னா தான் பார்த்தீங்கன்னா லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பியாக அறியப்படுவார். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்திய முஸ்லீம் ஒற்றுமைக்கு பார்த்தீங்கன்னா லக்னோ ஒப்பந்தம் வந்து ஒரு முக்கியமான இதாக இருந்திருக்கும். இந்திய முஸ்லீம் ஒற்றுமைக்கு பார்த்தீங்கன்னா லக்னோ ஒப்பந்தம் தான் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணியிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பியாக இருந்தவர் யார் பார்த்தீங்கன்னா ஜின்னா. நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஏழாவது கொஸ்டின், தேச துரோக கூட்டங்கள் தடுப்புச் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? எப்படின்னு பாருங்கள், தேச துரோக கூட்டங்கள் தடுப்புச் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். 1908, 1909, 1910, 1911. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1911. ஆப்ஷன் டி 1911 பார்த்தீங்கன்னா தேச துரோக கூட்டங்கள் தடுப்புச் சட்டம் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். எந்தெந்த வருஷம் பாருங்கள், ஒவ்வொரு வருஷம் இந்த 1909, 1910 இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சட்டங்கள் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். 1910 பார்த்தீங்கன்னா பத்திரிகைகள் சட்டம், எப்படின்னா இந்திய பத்திரிகைகள் சட்டம் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். அதே மாதிரி 1908 பார்த்தீங்கன்னா வெடிப்பொருட்கள் சட்டம் அப்படின்ற ஒரு சட்டம் இயற்றப்பட்டிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்திரிகைகள் அப்படின்னு சட்டமே ஒரு சட்டம் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். ஓகே, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா பத்திரிகை சட்டம் அதிகமாக இந்த மாதிரி சட்டங்கள் பார்த்தீங்கன்னா இயற்றப்பட்டிருக்கும். எந்தெந்த வருஷம் எந்த சட்டங்கள் அப்படின்றது பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். கிலாபத் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? எட்டாவது கொஸ்டின், கிலாபத் இயக்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். MA Ansari, Sheikh Shaukat Ali Siddique. எப்படி பாருங்கள், MA Ansari, Sheikh Shaukat Ali Siddique, Maulana Mohammed Ali, Maulana Shaukat Ali. Okay, answer பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, சி அண்ட் D ரெண்டும் தான் வரும். எப்படின்னு பாருங்கள், மௌலானா முகமது அலி மற்றும் மௌலானா சௌகத் அலி ரெண்டு பேரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த கிலாபத் இயக்கத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த MA Ansari and Sheikh Shaukat Ali Siddique இவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த இயக்கத்தில் இருந்தவங்க. எப்படின்னு பாருங்கள், இயக்கத்தில் இருந்த முக்கியமான ஒரு தலைவர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் யார் பாருங்க, MA Ansari, Sheikh Shaukat Ali Siddique இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கிலாபத் இயக்கத்தில் இருந்த முக்கியமான தலைவர்கள். நோட் பண்ணிக்கங்க. ஓகே, ஒன்பதாவது கொஸ்டின், இந்தியாவில் எந்த ஆண்டு முதன்முறையாக தொழிற்சங்கம் அமைக்கப்பட்டது? எப்படின்னு பாருங்க, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்றா இருந்துச்சு. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் ப்ளே பண்ணுச்சு நம்ம இந்திய விடுதலை இயக்கத்துக்கு. ஓகே, இந்தியாவின் எந்த ஆண்டு முதல் முறையாக தொழிற்சங்கம் அமைக்கப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன் பாருங்கள், 1917, 1918, 1919, 1920. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1918. 1918 தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதல் முறையாக பார்த்தீங்கன்னா தொழிற்சங்கம் பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கும். எந்த சங்கம் தொழிற்சங்கம் அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும், நோட் பண்ணிக்கங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 1918 முதல் முறையாக அமைக்கப்பட்டதுன்னு இந்தியாவில் அமைக்கப்பட்டதுன்னு தெரிஞ்சிருச்சு தொழிற்சங்கம். அப்போ அது எந்த தொழிற்சங்கம், அதே மாதிரி இதை அந்த தொழிற்சங்கத்தை உருவாக்குனவர் யார் அப்படின்றது ரொம்ப முக்கியம், தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். 10வது கொஸ்டின், யார் தலைமையில் அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ் நிறுவப்பட்டது? எப்படின்னு பாருங்க, யாரோட தலைமையில் அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ் நிறுவப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். பாலகங்காதர் திலகர், லாலா லஜபதி ராய், சிஆர் தாஸ், ஜவஹர்லால் நேரு. யாரோட தலைமையில் பார்த்தீங்கன்னா அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ் நிறுவப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய். லாலா லஜபதி ராயோட தலைமையில் தான் பார்த்தீங்கன்னா அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ் நிறுவப்பட்டிருக்கும். அதாவது AITUC. இது பார்த்திங்கன்னா நிறுவப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா யார் தலைமையில் பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராயோட தலைமையில். எந்த வருஷம் அப்படின்றது ரொம்ப முக்கியம், எப்போதுன்றது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 11வது கொஸ்டின், 1946 to 47 இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எத்தனை பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கங்கள் இருந்தது? எப்படி பாருங்க, 1946 to 47 எத்தனை பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கங்கள் இருந்தது இந்தியாவில் அப்படின்றதான் கேள்வி. ஆப்ஷன்ஸ் பாருங்கள், 1907, 1900, 1830, 1833. ஓகே, ஆன்சர் பார்த்தோம்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1833. 1833 தொழிற்சங்கங்கள் பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கங்கள் இந்தியாவில் இருந்திருக்கு. எப்படின்னு பாருங்கள், 1946லேருந்து 47. இந்த 107ன்றது பார்த்தீங்கன்னா 1919 to 20, 1919 to 20 பார்த்தீங்கன்னா 107 தொழிற்சங்கம் தான் பார்த்தீங்கன்னா பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கமாக இருந்திருக்கு. அதே 46 47 பார்த்தீங்கன்னா 1833 அதிகரிச்சிருக்கும். நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 12வது கொஸ்டின், திலகரின் தன்னாட்சி இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது? எப்படின்னு பாருங்கள். ஆல்ரெடி நான் ஃபஸ்ட்டு தன்னாட்சி இயக்கம் ஸ்டார்ட் பண்ண போய் சொல்லியிருப்பேன். தன்னாட்சி இயக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரால் அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகிருக்கும். ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. யார் யார் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் அண்டு திலகர், பாலகங்காதர திலகர் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் பார்த்தீங்கன்னா நம்ம மெட்ராஸை பார்த்தீங்கன்னா தலைமையிடமாக கொண்டு செயல்படுத்தியிருப்பார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னாட்சி இயக்கத்தின் மதராஸ் மாகாணத்தின் தன்னாட்சி இயக்கத்தின் தலைவர் யார் பார்த்தீங்கன்னா நம்ம அன்னி பெசன்ட் அம்மையார் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. திலகர் தன்னாட்சி இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது? திலகரும் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகே, எப்போது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். 1916 ஜனவரி, 1916 மார்ச், 1916 ஏப்ரல் மற்றும் 1916 மே. ஓகே, ஆன்சர் பார்த்தாலும் ஆன்சர் பார்த்தீங்கன்னா திலகரோட தன்னாட்சி இயக்கம் எப்போது ஸ்டார்ட் ஆனது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1916 ஏப்ரல். ஏப்ரல் மாதம் தான் பார்த்தீங்கன்னா பெல்காம் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். எங்கேன்னு பாருங்கள், பெல்காம் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா இவர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். யார்? திலகர். திலகர் தன்னாட்சி இயக்கம் பார்த்தீங்கன்னா பெல்காம் என்ற இடத்துல பார்த்தீங்கன்னா 1916 ஏப்ரல் மாதம் ஸ்டார்ட் ஆயிருக்கும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 13வது கொஸ்டின், ஒரு கூற்று கொடுத்துருக்காங்க, கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஓகே, கூற்று பாருங்கள். ஜின்னாவை இந்திய முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் என சரோஜினி நாயுடு அழைத்தார். எப்படி பாருங்க, ஜின்னாவை பார்த்தீங்கன்னா இந்திய முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் என சரோஜினி நாயுடு அழைத்தார். ஓகே, காரணம் பார்த்தீங்கன்னா லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி ஜின்னா ஆவார். எப்படி பாருங்க, இந்திய முஸ்லீம் லீக் ஒற்றுமையோட ஒரு லக்னோ ஒப்பந்தம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுச்சு. ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இந்திய முஸ்லீம் ஒற்றுமைக்கு பார்த்திங்கன்னா லக்னோ ஒப்பந்தம் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுச்சு. ஓகே, அந்த லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி பார்த்திங்கன்னா ஜின்னான்னு தெரியும் ஆல்ரெடி. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜின்னாவை இந்திய முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் அப்படின்னு சரோஜினி நாயுடு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லக்னோ ஒப்பந்தத்தின் தலைமை சிற்பி ஜின்னா, ரெண்டுமே கரெக்ட். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று சரி, காரணம் அவற்றுக்கான விளக்கம். எப்படி பார்த்தீங்கன்னா கூற்று சரி, அதோட காரணம் தான் பார்த்தீங்கன்னா இந்த லக்னோ ஒப்பந்தம். ஓகே, நோட் பண்ணிங்க. ஓகே, லக்னோ ஒப்பந்தம் மூலம் தான் பார்த்தீங்கன்னா இந்திய முஸ்லீம் ஒற்றுமையின் தூதர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு ஜின்னாவை சொல்லியிருப்பாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். 14வது கொஸ்டின், பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் யாரால் நிறுவப்பட்டது? எப்படி பாருங்கள், பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா யாரால் நிறுவப்பட்டது அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். காந்தியடிகள், திலகர், மதன் மோகன் மாளவியா அண்டு பிபி வாடியா. எப்படி பாருங்க, பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் யாரால் நிறுவப்பட்டது? ஓகே, இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா மதன் மோகன் மாளவியா இவங்களால தான் பார்த்தீங்கன்னா பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா நிறுவப்பட்டிருக்கும். ஓகே, இந்த பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1893 பார்த்தீங்கன்னா 1893 பார்த்தீங்கன்னா அன்னை பெசன்ட் அம்மையார் இந்தியாவுக்கு வந்திருப்பாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரம்மஞான சபையோட ஒரு உறுப்பினராக பார்த்தீங்கன்னா 1893 வந்திருப்பாங்க. அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா பனாரஸில் பார்த்தீங்கன்னா மத்திய இந்திய கல்லூரி அப்படின்னு மத்திய இந்து கல்லூரி அப்படின்னு ஒரு கல்லூரி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பனாரஸில் பார்த்தீங்கன்னா மத்திய இந்து கல்லூரி அப்படின்னு ஒரு கல்லூரி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா 1916 பார்த்தீங்கன்னா மதன் மோகன் மாளவியா பார்த்தீங்கன்னா பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் அப்படின்ற ஒரு பேரில் பார்த்தீங்கன்னா மேம்படுத்தியிருப்பாங்க. பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் யாரால் மேம்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நிறுவப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மதன் மோகன் மாளவியா. பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த இது பார்த்தீங்கன்னா கல்லூரியாக இருந்தப்போ யார் ஸ்டார்ட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா கல்லூரியாக ஸ்டார்ட் பண்ணது யார் பார்த்தீங்கன்னா அன்னை பெசன்ட் அம்மையார். எப்போ என்ப பனாரஸில் நோட் பண்ணிக்கிங்க. ஓகே, இவங்க இதை தான் பார்த்தீங்கன்னா 1916 மதன் மோகன் மாளவியா பார்த்தீங்கன்னா பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் அப்படின்னு மேம்படுத்தியிருப்பாங்க. ஓகே, 15வது கொஸ்டின், இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யார்? எப்படின்னு பாருங்க, இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்னு புத்தகத்தின் ஆசிரியர் யார் அப்படின்றதான் கேள்வி. ஓகே, ஆப்ஷன்ஸ் பாருங்கள். லாலா லஜபதி ராய், வேலண்டைன் சிரோல், திலகர், அன்னி பெசன்ட். எப்படின்னு பாருங்க, இந்தியன் அன்ரெஸ்ட் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லாலா லஜபதி ராய், வேலண்டைன் சிரோல், திலகர், அன்னி பெசன்ட். ஓகே, ஆன்சர் பார்த்தலாம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா வேலண்டைன் சிரோல். இவங்க தான் இவர் தான் பார்த்தீங்கன்னா இந்தியன் அன்ரெஸ்ட் அப்படின்ற புத்தகத்தின் ஆசிரியர். ஓகே, இதுவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லெசன்லேருந்து நம்ம 15 கொஸ்டின் பார்த்துருப்போம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 15 கொஸ்டின் தான் 15 கொஸ்டின் பார்த்துருப்போம். 15 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லெசன்லேருந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் எடுக்க முடியுமோ அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் தான் எடுத்திருப்போம். தேவையில்லாத கொஸ்டின் நம்ம எடுக்கவே இல்லை. எடுத்துருக்க கொஸ்டின் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டும் எடுத்துருக்க முடியுமோ அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் தான் எடுத்திருக்கோம். ஓகே, இந்த 15 கொஸ்டினுக்கு உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின் ஆன்சர் தெரியும்னு மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த 15 கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 12 கொஸ்டினுக்கு மேலே உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னா இந்த லெசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கீங்கன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இதுவரையும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்னோம் 15 கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஓகே, நம்ம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் ஜிகேக்கும் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கனெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். TNPSC group 2 and group 4க்காக join பண்ண ஒரு பக்கம் ஜாயின் பண்ணிங்க. ஓகே, அதேமாதிரி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்லாம் கேட்கப்பட்ட குரூப் 2 அண்ட் குரூப் 4ல் கேட்கப்பட்ட previous year question அனலைசிஸும் கொடுத்துட்ருக்கோம். தனியாக ஒரு பிளேலிஸ்ட் கனெக்ட் பண்ணி நம்ம தனியாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துட்ருக்கோம். அது பார்த்திங்கன்னா அது நம்ம டெலிகிராம் நம்ம யூடியூப் சேனலில் பார்த்திங்கன்னா தனியாக பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதிலே கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு இதாக பார்த்திங்கன்னா தனித்தனியாக கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு டாபிக் தனித்தனியாக கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு டெய்லியும் பார்த்திங்கன்னா அதுவும் டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். அதை பார்க்குறதுக்கு விருப்பம் இருக்கவங்க மறக்காமல் பார்த்திங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, thank you.